இஸ்ரேல் ராணுவத்தில் இருக்கும் கொலை குற்றவாளிகள் மன ஆறுதல் பெறுவதற்கு இலங்கைக்கு வருகிறார்கள். இவர்களுக்கு அரசாங்கம் தற்போது இலவச விசா வழங்குகிறது. அத்துடன் பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் இருக்கும் காணிகள் இஸ்ரேலுக்கு உரித்தாகி வருவதன் மூலம் இலங்கை இஸ்ரேலின் கொலனியாகியுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியான எஸ் எம் மரிக்கார் குற்றம் சாட்டினார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற இலங்கை மின்சார சட்ட மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்த அவர்,
ඊශ්‍රායල් කරණය වෙන එක ගැන යමක් කියන්න ඕන. හරිද? මන් දන්නේ විපක්ෂ ඉන්න කාලේ මේ ජනතා විමුක්ති පෙරමුණේ කට්ටිය පලස්තීනට පක්ෂපාතීව ඇමරිකානු තානාපති කාර්යාලයට විතරක් නෙමෙයි නොයෙකුත් වැඩ වර්ජන උද්ඝෝෂණ කරමින් පලස්තීන මේ මිත්‍ර සංගමේ සභාපති ධුර දරමින් අද දෙමුහුන් තෙමුහුන් ප්‍රතිපත්තියක් කටයුතු කරනවා. දෙමුහුන් තෙමුහුන් ප්‍රතිපත්තියක් කටයුතු කරනවා. අද පොතුවිල් ආරුගම්බේ සින්නවුල් යන ප්‍රදේශවල ඉඩම් ටික ඊශ්‍රායලයට සින්නවමින් යනවා. මේක ඉන්නවා ඊශ්‍රායල හමුදාවේ මිනී මරපු, ඒ විතරක් නෙමෙයි යුද අපරාධ කරපු අයගේ සැනසුම් කාලය ගත කරන්න ලංකාවට එනවා. රෙස්ටෝරන්ට් දානවා. ශ්‍රී ලාංකිකයන්ට යන්න බෑ. ෆොරිනර්ස් ඔන්ලි. මේ කොයි ආණ්ඩුවද මේක? මේක මේ ඉන්දියාවේ ආණ්ඩුවක්ද? මේ මේ කිව්වේ කොහොමද? අපි තරම් රට ගැන කැක්කුමක් තියෙන කවුරුත් නෑ කියලා ඉවරලානේ. අද මාස හය පැනපු මේ සංචාරක ඊශ්‍රායලේ ඕන තරම් මේ රටේ ඉන්නවා. හරිද? වගේ වගක් නෑ. ඒ මදිවට හරිද? ඒ මදිවට ඔන්න ෆ්‍රී වීසක් දෙන්න ගිහිල්ලා. ෆ්‍රී වීසක් දෙන්න ගිහිල්ලා. අපි අහනවා කෝ අර කෝ අර මේ ආණ්ඩුවේ ඉන්න මුස්ලිම් මන්ත්‍රීලා කෝ? ඇමතිලා කෝ?
ஜேவிபி எதிர்க்கட்சியில் இருக்கும்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாகவும் வேறு இடங்களிலும் போராட்டங்களை முன்னெடுத்து வந்தது. ஆனால் இன்று இரண்டு மூன்று கொள்கைகளை கடைபிடித்து வருகின்றது. கிழக்கில் அருகம்பை பிரதேசத்தில் இருக்கும் காணிகள் இஸ்ரேலுக்கு உரித்தாகி வருகின்றன. அந்த பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தின் மனித கொலைக்காரர்கள், யுத்த குற்றம் புரிந்தவர்கள் அவர்கள் மன ஆறுதல் அடைவதற்கு இலங்கை வருகிறார்கள். அந்த பகுதியில் ஹோட்டல்களை அமைத்து வருகின்றார்கள். இங்கு இலங்கையர்களுக்கு செல்ல முடியாது, வெளிநாட்டவர்களுக்கு மாத்திரம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. நாட்டுப்பற்று தொடர்பில் உசுப்பேற்றி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் தற்போது ஒன்றும் செய்ய முடியாமல் உள்ளது. ஆறு மாதங்களுக்கு முன்னர் இலங்கை வந்த இஸ்ரேல் இனத்தவர்கள் பாரிய அளவில் இருக்கின்றனர். இவ்வாறு இருக்கையில் அரசாங்கம் தற்போது இஸ்ரேலுக்கு இலவச விசா வழங்கி இருக்கிறது. அரசாங்கத்தில் இருக்கும் முஸ்லிம் எம்பிக்கள் எங்கே போனார்கள் என கேட்கின்றோம். அந்த பிரதேசத்தில் இருக்கும் முஸ்லிம் மக்களை விட தமிழ், கிறிஸ்தவ பெண்கள் மற்றும் பிள்ளைகள் இவர்களின் எடுபிடிகளாகி இருக்கிறார்கள். அந்த பிரதேசம் எவ்வாறு நிர்வகிக்கப்படுகிறது என்பது இராணுவத்தினருக்கு புரிகிறது. ஆனால் போலீசார் எதனையும் கண்டும் காணாமல் செயற்படுகிறார்கள். அவர்களுக்கு மேலிடத்தில் இருந்து யாராவது அழுத்தங்களை கொடுக்கிறார்களோ தெரியவில்லை.
இலங்கையில் அருகம்பை பிரதேசத்தை இஸ்ரேலின் காலனியாக்குவதற்கு இந்த அரசாங்கம் இடமளிக்கப் போகின்றதா? அதே போன்று யுத்த குற்றவாளிகளின் புகலிடமாக இடமளிக்கப் போகின்றதா? இலங்கை ஜனநாயகம் இஸ்ரேலாக்கப்பட்டு வருகிறது. எனவே இது தொடர்பில் அரசாங்கம் தற்போதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
இதே நேரம் இங்கு உரையாற்றிய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன்.
இஸ்ரேல் இராணுவம் பலஸ்தீனில் மேற்கொண்டு வருகின்ற படுகொலைகள் உள்ளிட்ட அநியாயங்களுக்கு எதிராக உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அரசாங்கம் அவர்களுக்கு இலவச விசா கொடுத்து இலங்கைக்கு வரவேற்கிறது. இஸ்ரேலியர்களின் நடவடிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தவறினால் இலங்கையை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என தெரிவித்தார்.
இப்பொழுது இஸ்ரேலுடைய ஆதிக்கம் இந்த அரசாங்கத்தினுடைய முலவர் மௌலவி இருக்கிறார். அவருக்கு தெரியும், இந்த முஸ்லிம் சமூகம் மட்டுமல்ல, உலகத்திலே வாழுகின்ற நியாயத்தை எதிர்பார்க்கின்ற அத்தனை பேரும் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்துக்கு எதிராக பச்சிலம் பாலகர்களை கொன்று குவிக்கின்ற ஒரு கொடுமையாளர்கள், அந்த கொடுமையாளர்களும் அந்த இராணுவத்தினரும் இன்று ரெஸ்ட் எடுக்கின்ற இடமாக இலங்கை மாறி இருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
ஃப்ரீ விசா கொடுத்திருக்கிறீர்கள். அவர்கள் இன்று வந்து அருகம்பையிலே எல்லா அந்த உள்ளே பகுதியிலே இன்று காணிகளை வாங்குகிறார்கள், ஹோட்டல் அமைக்கிறார்கள், ஆட்டோ ஓடுகிறார்கள், மோட்டார் பைக் ஓடுகிறார்கள், இமிகிரேஷன் தூங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்களை இன்னும் தட்டி கொடுக்கிறார்கள். இந்த நாட்டை இஸ்ரேலுடைய குட்டி இஸ்ரேலாக மாற்றுகின்ற மோசமான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து கவனம் செலுத்துங்கள். இல்லை என்றால் பலஸ்தீன மக்களுக்கு நடந்தது போல இலங்கை மக்களும் இலங்கையை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.